திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தன்னேரில்லாத ஒரு ஆட்சி நடத்தி வருகின்ற தமிழ்நாட்டின் முதல்வர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய 72வது பிறந்தநாள் விழாவை எழுச்சியோடு திலகர் திடலிலே நடத்தி அந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் ஆற்றல் மிக்க என் தம்பி கே. கே. செல்லபாண்டியன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற துணை மேயர் மாவட்ட பொருளாளர் லியாகத் அலி அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் தம்பி முத்துராஜா அவர்களே, உணர்ச்சியோடு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கழக இலக்கிய அணியின் செயலாளர் சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் கழகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய கொடை பேராசிரியர் அவர்களால் கவிச்சுடர் என்று பெயர் சூட்டப்பட்ட கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களே, உடல் நலம் கருதி மற்றவர்கள் பெயரை சொன்னதாக கருதி கொள்ள வேண்டும் என்று கேட்டு திரளாக இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய கழகத்தின் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த பேர் இயக்கத்தையும் தமிழ் இனத்தையும் எதிர்காலத்தில் காப்பாற்ற இருக்கின்ற இளைய தலைமுறையின் இனிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேற்றைக்கு தொடர் வண்டியிலே பயணம் செய்த போது அங்கே நடைமேடையிலே விற்ற ஒரு தண்ணீரை பருகிய காரணத்தினால் ஏற்பட்ட ஒரு கோளாறு. கவிதை பித்தன் சொன்னதைப் போல் காலையில் எழுந்தபோது எனக்கு உதவியாளர்களை அழைப்பதற்கு கூட குரல் வராமல் பலரை போல ஒரு மிஸ்டு கால் கொடுத்து அவர்களை அழைத்தேன். காரணம், வெறும் காற்று தான் வந்தது. மிகுந்த கலக்கம். மருத்துவமனைக்கு சென்றிருந்த என் மகளிருக்கு ஒரு குறுந்தகவல் அனுப்பினேன். விரைந்தோடி வந்து அவர் கொடுத்த மருந்தின் காரணமாக இப்போது உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். தம்பி செல்லபாண்டியன் அவர்களிடம் இது பற்றி தம்பி முத்தவர்கள் சொல்லி மாற்றி வைத்துக் கொள்ளலாமா என்றபோது அவர் இசைவு தெரிவிக்கவில்லை. நான் செல்லபாண்டியனுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். என்னுடைய 50 ஆண்டு கால பொது வாழ்வில் ஒரு நாள் கூட ஒத்துக்கொண்ட கூட்டத்தை எந்த காரணத்தை முன்னிட்டும் நான் ரத்து செய்து பழக்கமில்லை.
குறிப்பாக இது புதுக்கோட்டை. தம்பி செல்லபாண்டியன் சொன்னதை போல் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது, இருப்பது எல்லாம் திருச்சியில்தான். அரசியலில் நான் நீண்ட காலம் உழைத்ததும் அங்குதான். ஆனால் நாடாளுமன்றத்திற்கு என்னை அனுப்பி வைத்து எனக்கு அடையாளம் தேடி தந்த மண் இந்த மண் என்பதை அந்த 1.5 ஆண்டு காலத்திலே நான் பணியாற்றுவதன் தொடர்ச்சியாக அண்ணன் முரசொலி மாறன் அவர்களால் அரவணைக்கப்பட்டு தலைவர் கலைஞர் அவர்களால் ஊக்கப்படுத்தப்பட்டு இன்றைக்கு தளபதியோடு நான் அவருடைய பிரதிநிதியாக நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் ஒரு சிறப்பு இந்த மேடைக்கு உண்டு. இதே மேடைதான் ஒரு காலத்திலே தலைவர் கலைஞர் அவர்கள் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற போது அவருக்கு ஒரு துண்டு சீட்டு வருகிறது. துண்டு சீட்டை பார்த்துவிட்டு மடித்து பையிலே வைத்துக் கொள்கிறார். தொடர்ந்து பேசிவிட்டு முடிகிற போதுதான் சொல்லுகிறார், வந்த துண்டு சீட்டில் அவருடைய துணைவியார் மறைந்து விட்டார் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆக அந்த செய்தி அறிந்து பதட்டப்படாமல் கழக பிரச்சாரம்தான் முதன்மையானது என்று பணியாற்றிய அந்த தலைவனின் வழி வந்தவர்கள் அல்லவா நாம் எல்லாரும். என் மனைவி உயிருக்கு போராடி கொண்டிருந்த போது நான் ஊட்டியிலே பேசிக் கொண்டிருந்தேன். வந்த பொழுது உணர்வு இழந்து இருந்தார். இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையே அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த இயக்கம் வெறும் ஒரு அரசியல் கட்சி அல்ல. இது இந்திய வானின் ஒரு தனிப்பெரும் துருவமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இன்றைய தினம் நான் செல்லபாண்டியனுக்கு நன்றி சொன்னதற்கு காரணம், தலைவருடைய பிறந்த நாளை இவ்வளவு எழுச்சியோடு ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை இன்றைக்கு போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன. மீண்டும் இந்தி முற்றுகையிடுவதற்கு எல்லையோரத்திலே காத்திருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக அரசியல் சட்டத்தின்படி அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கின்ற தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கு உரிய அங்கீகாரம் பறிக்கப்படும் என்ற நிலைமை உருவாகி இருக்கிறது. இன்று காலை கழகத் தலைவர் அவர்கள் தமிழக முதல்வர் என்ற அடிப்படையில் அனைத்து கட்சி கூட்டம் 53 கட்சிகள் பங்கேற்ற ஒரு கூட்டத்தை நடத்தி அத்தனை பேருடைய ஒப்புதலோடு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். தொடர்ந்து கூட கூட இருக்கின்ற நாடாளுமன்றத்தில் நாங்கள் எல்லாம் அங்கே இது குறித்து பேச இருக்கிறோம், முழங்க இருக்கிறோம், தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாக்க இருக்கின்றோம். முடிந்தவரை நான் பேசுகின்ற இந்த நேரத்தில் சில முக்கியமானவற்றை மட்டும் சொல்ல விரும்புகின்றேன்.
தலைவர் கலைஞர் அவர்கள் அறிஞர் அண்ணாவுக்கு பின்னால் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று ஒரு கடிதம் எழுதினார் காஞ்சி இதழில் உங்கள் மலருக்கு. ஆனால் பலருக்கு தெரியாது அதுதான் அண்ணா எழுதிய கடைசி கடிதம் என்று. அதில் அண்ணா எழுதுகிற போது சொன்னார், தம்பி, உனக்கும் எனக்கு ஒரு நல்ல உறவு இந்த கடிதத்தின் மூலமாகத்தான் இருந்தது. நான் முதலமைச்சர் பொறுப்பேற்றதற்கு பின்னால் அதன் மூலமாக உரையாடுவதற்கான வாய்ப்பு இல்லாமலே போய் என்னை மிகவும் வருத்தத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அது மட்டுமல்ல, உன் அண்ணன் பதவி பித்து பிடித்து அலைகிறவன் அல்ல என்பதும் உனக்கு தெரியும். நான் இன்றைக்கு முதலமைச்சர் என்ற நாற்காலியில் அமர்ந்திருக்கிறேன். எப்படிப்பட்ட நாற்காலி தெரியுமா? பெயரளவிற்கு கூட்டாட்சி என்று மட்டுமே இருந்து கொண்டு மெல்ல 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 மத்திய அரசை மேலும் பலப்படுத்துகிற ஒரு அரசியல் சட்டத்தின் கீழ் முதலமைச்சராக இருக்கிறோமே என்ற ஆதங்கம் என்னை நாளும் வாட்டி கொண்டிருக்கின்றது. எனவே மாநிலங்கள் உரிய அதிகாரம் பெறுகிற வரை போராட வேண்டிய அவசியமும் அதற்கு மக்களை தயார் செய்ய வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது என்று எழுதிய அந்த கடிதம் அண்ணாவின் உயில் என்று அழைக்கப்பட்டது. அவரை தொடர்ந்து முதலமைச்சராக பொறுப்பேற்ற கலைஞர் அவர்கள் முதல் முறையாக மரியாதை நிமித்தமாக டெல்லி சென்று பிரதமரை சந்தித்துவிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்த நேரத்தில் சொன்னார், என் அரசினுடைய முதல் கடமை மத்திய மாநில அரசினுடைய உறவுகளை ஆராய்வதற்கென்று ஒரு குழு அமைத்து அதன் அடிப்படையிலே வெற்றி பெறுவதற்கு போராடுவதுதான் என்று சொல்லி தமிழ்நாட்டிலே வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி ராஜமன்னார் அவர்கள் தலைமையிலே இன்னொரு நீதிபதி சந்திரா ரெட்டி, லட்சுமணசாமி ஐயார் என்ற மிகப்பெரிய கல்வி தந்தை, சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தவர், இவர்களை கொண்டு ஒரு குழு அமைத்து அந்த குழு ஆய்வு செய்து ஒரு அறிக்கை தந்தது. அந்த குழுவினுடைய அறிக்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ளவில்லை. கொஞ்சம் நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். சில முக்கியமான தகவல்களை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்றைய தினம் நான் பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருக்கின்றன. சூழ்நிலை இடம் தருகிறவரை நான் நிச்சயமாக பேசுவேன். முடியாது என்ற பாதியில் நான் கிளம்புகின்ற ஆள் அல்ல என்பதும் உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த ராஜமன்னார் குழு தந்த அறிக்கையினை திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழுவிலே வைத்து விவாதித்தார்கள்.
அதற்கு பின்னால் மறைந்த அண்ணன் செழியன், அண்ணன் முரசொலி மாறன் ஆகியோருடைய தலைமையில் ஒரு குழு அமைத்து அந்த குழு அந்த அறிக்கையை ஆய்வு செய்து சில பரிந்துரைகளை தந்தது. இந்த பரிந்துரைகள்லாம் ஒன்று சேர்த்து தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை கலைஞர் நிறைவேற்றுகின்றார். அது பற்றி நான் விரிவாக பேச இப்பொழுது எனக்கு நேரமில்லை, நிறைய தகவல்கள் உண்டு. அதை நிறைவேற்றி பேசுகிற போது கலைஞர் சொல்கிறார், என் வாழ்நாளின் ஒரு சரித்திரம் புகழ்மிக்க ஒரு நாள் இது, மறக்க முடியாத நாள், மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றுகிற நாள் என்று சொன்னார். உங்களில் பலருக்கு நினைவிருக்கும், கவிதை பித்தவன் போன்றவர்களுக்கெல்லாம் மற்றவர்களுக்கு சொல்லி பழக்கம் இருக்கும். தமிழ்நாடு என்று இந்த மாநிலத்திற்கு பெயர் மாற்றம் செய்து அதனுடைய விழாவை சென்னையிலே ராஜாஜி மண்டபத்துக்கு அருகிலே மிக விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். அதில் பேசுகின்ற அண்ணா உடல்நலம் குன்றி இருக்கின்றார், மருத்துவர்கள் செல்லக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அண்ணா சொல்கிறார், ம.பொ.சி ஆதித்தனாரையும் உட்கார வைத்துக் கொண்டு நான் இந்த பெரிய சாதனையை செய்திருக்கின்றேன், இதில் கலந்து கொள்ளாமல் நான் ஓய்வெடுத்து என்ன சாதிக்கப் போகிறேன் என்று சொல்லி அண்ணா உரையாற்றினார். அதுபோல கலைஞர் மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றுகிற போது ஒருவர் குறுக்கிட்டு பேசுகிறார். அவர் பெயர் ஜேம்ஸ் என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர். என்ன கேட்டார் தெரியுமா? மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள் கேட்கிறீர்கள், ஒருவேளை மதவாதத்தை முன்னிறுத்துகிற ஜனசங்கம் போன்ற ஒரு கட்சி ஒரு மாநிலத்தை ஆள நேர்மையானால் விளைவுகள் என்னாகும் யோசித்தீர்களா என்று கேட்டார். அதற்கு கலைஞர் முதல்வர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? நீங்கள் ஒரு மாநிலத்தை பற்றி பேசுகிறீர்கள், ஒருவேளை அவர்களே இந்த நாட்டை ஆளுகின்ற நிலைமை வந்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். அந்த ஜனசங்கம் தான் இன்றைய பாரதிய ஜனதா கட்சி, மறந்து விடாதீர்கள். தொலைநோக்கு பார்வையோடு கலைஞர் அன்றைக்கு சொன்னார். ஒருவேளை அப்படி நடந்தால் என்ன ஆகும் என்று கேட்டாரே, நடந்து கொண்டிருக்கின்றது. என்னென்ன வகையில எல்லாம் முடியுமோ அந்தந்த வகையில் மாநிலங்களை நசுக்க முற்படுகின்றார்கள். நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அங்கே நிறைவேற்றுகின்ற சட்டங்கள் எல்லாம் மாநில அரசுகளின் உரிமைகளை பறிப்பதாக, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியினை தருவதில்லை, இந்தி படிக்கவில்லை, புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்கவில்லை, அதனாலே உங்களுக்கு கல்விக்கு நிதி இல்லை என்று சொன்னால் 100 நாள் திட்டத்திற்கு ஏன் இன்னும் பணம் தரவில்லை என்று கேட்கிறோம், பதில் இல்லை.
பிரதம மந்திரி வீடு கட்டுகின்ற திட்டத்திற்கு ஒன்றிய அரசு 1.5 லட்சம் தருகிறது, நாம் 6 லட்சம் செலவழிக்கிறோம். ஆனால் அந்த 1.5 லட்சத்தையும் தரவில்லை. கேட்டால் பதில் இல்லை. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பிக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் அமைதியாக இருப்பது போல் இருக்கிறார்கள். ஆனால் நம்மை வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒன்றை எண்ணி தமிழக மக்கள் தயவு செய்து பெருமைப்படுங்கள். இப்படிப்பட்ட வேதனைகள் சூழ்கிற போது, சவால்களை எதிர்கொள்கிற போது தளபதி மு.க. ஸ்டாலினை போல ஒரு வீரன் முதலமைச்சராக இருக்கிறார் என்பதுதான் அவருடைய பெருமை என்பதே. கலைஞரை போல் அவர் ஒரு போராளி என்பது எந்த நாளும் அவர் பின்வாங்கியது இல்லை. இன்றைக்கு இந்தியாவை வியந்து பார்க்கிற ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் இருக்கிறார். நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. எம்ஜிஆர் கட்சியை விட்டு பிரிந்த நேரத்தில் எங்களை போன்றோரெல்லாம் திமுகவில் தங்கினோம். பல பேர் அவருக்கு பின்னாலே சென்றார்கள். ஏன் நீங்கள் இவரோடு இருக்கிறீர்கள் என்று கேட்டபோது, ஒரு வீரன் தான் எங்களுக்கு தலைவராக இருக்க வேண்டும் என்று அன்றைக்கே சொன்னோம். 17-18 வயதில். அதை கலைஞர் பல நேரங்களிலே நிலைநிறுத்தி இருக்கின்றார். அவருடைய அறிவாற்றல் எங்களை வழிநடத்தி இருக்கின்றது. அதுபோலத்தான் இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்களும். நான் இங்கே திரண்டிருக்கிற மக்களுக்காக சொல்லுவேன், எந்த நிலையிலும் எதையும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். இந்த சூளுரை ஏற்றோம் அல்லவா, அது வெறும் வாய் வார்த்தை அல்ல, சொன்னதை திருப்பி சொன்னது அல்ல, உங்கள் இதயத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டியது. இங்கே வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் யாராவது நம்முடைய கட்சியை சாராதவர்கள் என்றால் அவர்களுக்கு சொல்லுவேன், இவ்வளவு இடர்பாடான சிலையிலும் எனக்கு இது நாள் வரை மேடையில் பேசுகிற போது இடையில் தண்ணீர் குடித்து கூட பழக்கமில்லை. ஆனால் இன்றைக்கு எல்லாம் விசித்திரமாகவே நடக்கிறது. நான் வந்தது ஓட்டு கேட்க அல்ல, என் படை வரிசைக்கு 10 சிப்பாய்கள் கிடைப்பார்களா என்று தேடி வந்திருக்கிறேன். இப்படிப்பட்டவர்களா இந்த இயக்கத்தில் இருக்கிறார்கள், இப்படிப்பட்ட காரியங்களா செய்கிறார்கள் என்று உணர்கிற போது தடம் மாறியோ திசை மாறியோ செல்கிற வாய்ப்பு இளைஞர்களுக்கு இருக்காது. அவர்களுக்கு இருக்கிற சரியான கூடாரம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம்தான். அப்படி முதலமைச்சர் துணிச்சலோடு நிற்கிறார். ஒரு ஆளுநர் அஞ்சி ஓடுவது நம்முடைய முதலமைச்சரை பார்த்துதான். மற்ற மாநிலங்கள் எல்லாம் வித்தை காட்டுகிறார்கள். ஆனால் இங்கே முதலமைச்சர் சிரித்துக் கொண்டிருக்கிற போது அவர் தலை தெறிக்க ஓடுகின்ற காட்சியை பார்க்கிறீர்கள். காரணம், அவர் யார்? இன்றைய திராவிட பேரியக்கத்தின் ஒற்றை அடையாளம்.
ஒரு பெரிய பாரம்பரியத்தினுடைய ஒரே தலைவனாக இன்றைக்கு வலம் வருகின்றார். அதனால்தான் கூட்டணியிலே குழப்பம் என்றெல்லாம் சொன்னார்கள். 23 கட்சிகள் வந்து உறுதி அளித்தன. அவருடைய பிறந்த நாள் விழாவின் போது அத்தனை பேரும் உங்களோடு தான் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அடுத்த தேர்தல் நமக்கு வெற்றி களம் என்பதை விட அதற்கு முன்னால் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகள் நிரம்ப இருக்கின்றன. அதனால்தான் நான் மிகவும் ஆதங்கப்படுகிறேன். திரளாக என்னிடம் செய்திகள் இருக்கின்றன. இங்கே இருக்கின்ற தோழர்களுக்கு சொல்வேன், ஒரு 3 செய்திகளை உங்களுக்கு முன்னால் நான் எடுத்து வைக்கிறேன். எப்படிப்பட்ட முதல்வர்கள், எப்படிப்பட்ட பிரதமர் இருக்கிறார் என்பதற்காக. இந்த சமூக வலைதளங்களை பார்க்கிற தோழர்களுக்கு கொஞ்சம் நன்றாக தெரியும். அறிஞர் அண்ணா ஒரு முறை வெளிநாடுகளுக்கு சென்ற போது ரோம் நாட்டுக்கு செல்கிறார். ரோம் நாட்டில் இருக்கிற வாட்டிகன் கிறிஸ்தவர்களுடைய மத தலைவர் போப்பாண்டவர் இருக்கிற இடம். அங்கே சென்று அவரை அண்ணா சந்தித்து விட்டு பேசுகிற போது அவர் கேட்கிறார், இவ்வளவு தொலை வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அண்ணா என்ன கேட்டார் தெரியுமா? தனக்கென்று எதையும் கேட்கவில்லை. அவர் மதத்தை பின்பற்றுகிறவராக அங்கே செல்லவில்லை. உங்களிடம் ஒரு வேண்டுகோளோடு வந்திருக்கிறேன். என்ன என்று கேட்டார் அவர். என்னுடைய நாடு ஒரு காலத்தில் பலரால் ஆளப்பட்டது. ஒரு பகுதி பிரிட்டிஷாரால், ஒரு பகுதி பிரெஞ்சுக்காரர்களால், ஒரு பகுதி டச்சுக்காரர்களால், ஒரு பகுதி போர்ச்சுகீசியர்களால். அப்படி போர்ச்சுகீசியர்களால் ஆளப்பட்ட கோவா என்ற பகுதியிலே அவர்களை எதிர்த்து போராடிய ரானடே என்ற இளைஞனை அந்த நாடு கைது செய்து தங்கள் சிறையிலே கொண்டு போய் அடைத்தது. இன்றைக்கு 2 நாடுகளும் நட்பு நாடுகளாகிவிட்டன. என் நாடு விடுதலை அடைந்து விட்டது. ஆனால் சிறையில் இருக்கிற அவன் இன்னும் விடுதலையாகவில்லை. உங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி அவனை விடுதலை செய்வீர்களானால் அது எனக்கு செய்கிற பேர் உதவியாக இருக்கும் என்று சொன்னபோது போப்பாண்டவர் சொன்னார், இது நாள் வரை இப்படி யாரும் என்னை வந்து பார்த்தவர்கள் ஒரு இளைஞனுக்காக போராடிய ஒருவனுக்காக குரல் கொடுத்ததில்லை. உங்களை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் என்று சொல்லி அவருடைய செல்வாக்கை பயன்படுத்துகிறார். ரானடே விடுதலை ஆகிறான். வந்தவன் பார்த்தது அண்ணாவுக்கு நன்றி சொல்ல விரைந்தோடுகிறான். ஆனால் பார்க்க முடிந்தது கடற்கரையில் அண்ணா உறங்குகின்ற இடத்தில். அவன் வருவதற்குள் அண்ணா மறைந்து விட்டார். இரண்டாவது காட்சி, 1999 கலைஞர் முதல்வராக சிங்கப்பூருக்கு செல்கிறார். பல நிகழ்ச்சிகளை பங்கேற்று பிரதமரை பார்க்கிறார். பிரதமரை பார்க்கிற போது கலைஞர் வைத்த வேண்டுகோள் என்ன தெரியுமா?
என்னுடைய நாட்டிலிருந்து பல பேர் கொஞ்சம் வசதியான வாழ்க்கை வாழலாம் என்று வீட்டிலே இருக்கிறதையெல்லாம் விற்று சில பேரை நம்பி இங்கே வருகிறார்கள். ஆனால் அதிலே சில பேர் ஏமாற்றக்காரர்களாக இருந்து சொன்ன வேலையும் இல்லை, கிடைத்த வேலையில் சம்பளமும் இல்லை, வீதிகளை நாதியற்றவர்களாக திரிகிறார்கள். எனவே பிரதமர் அவர்களே, பெருமணி வைத்து என் நாட்டு இளைஞர்களுக்கு வாழ்வு தாருங்கள் என்று கேட்டுவிட்டு வந்தவர் கலைஞர். மூன்றாவது, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர். அந்த போர் நேரத்தில் இந்தியாவில் இருந்த பல மாணவர்கள் அங்கே படிக்கிறார்கள். அவர்களெல்லாம் மீட்பதற்கு இந்திய அரசு முனைகிறது. ஆனால் தமிழ்நாட்டு மாணவர்களை காப்பாற்ற எதுவுமே செய்யவில்லை. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நம்முடைய தளபதி என்ன செய்தார் தெரியுமா? என்னுடைய தலைமையில் ஒரு குழு அமைத்தார். 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 4 IAS அதிகாரிகளோடு கை நிறைய பணத்தை அந்த அதிகாரிகளிடம் கொடுத்து டெல்லிக்கு சென்று பேசி, நாங்கள் விமானத்தை அனுப்புகிறோம், எங்கள் மாணவர்களை அனுப்புங்கள், அந்த செலவை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். வெளியுறவுத்துறை அமைச்சரை சென்று சந்தித்தோம். நாங்கள் பார்த்துக் கொள்கிற வேலை அது என்றார். நீங்கள் பார்க்கவில்லை, அதனால் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அனுமதி கொடுத்தால் அனுமதியோடு செல்வோம், இல்லை என்றால் நாங்களாக அங்கே போய் கொண்டு வருவதற்கு எங்களால் முடியும் என்று சொன்னவுடன் ஒரு நாள் பொறுங்கள் என்றார். மறுநாள் காத்திருந்தோம். அந்த இரவே 230 மாணவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் அங்கிருந்து வந்து இறங்கினார்கள். ஆக ஸ்டாலின் எழுகிறார் என்றால் அதற்கு என்ன பலன் என்பது கிடைக்கின்றது. நான்காவது காட்சி என்ன தெரியுமா? இப்போது ட்ரம்ப் அமெரிக்காவின் பிரதமராக இருக்கிறார். பல அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார். அதிலே ஒன்று, அங்கே சட்டவிரோதமாக குடியிருப்பவர்களை நாடு கடத்துகிறார். பல நாடுகளை சார்ந்தவர்களை. தமிழ் இந்தியாவிலிருந்து சென்றவர்களை எப்படி நாடு கடத்தினார் தெரியுமா? அவருடைய போர் விமானம், அதில் சரக்கு விமானம், அதில் கைகளையும் கால்களையும் விலங்குகள் பூட்டி, கைகளிலே விலங்கு பூட்டி, கால்களை சங்கிலியால் பிணைத்து ஒரே ஒரு கழிவறை இருக்கிற விமானத்திலே அனுப்பி வைத்தார். நாங்கள் தான் நாடாளுமன்றத்தில் கேட்டோம், ஏன் இந்த விபரீதம் என்ற போது இது இன்று நேற்று நடப்பதல்ல என்றார்கள். நான் சொன்னேன், இது தொடர்ந்து நடக்கலாம், ஆனால் கைகால்கள் விலங்கிட்டது இதற்கு முன்பு நடந்திருக்கிறதா என்று. சரியான பதில் இல்லை. அதற்கு பின்னால் ஒரு வாரம் கழித்து நம்முடைய பிரதமர் அமெரிக்கா போகிறார், ட்ரம்பை சந்திக்கிறார்.
சரி, என்ன பேசியிருப்பார்? நாங்கள் எதிர்பார்த்தது கொலம்பியா என்ற ஒரு நாடு, கம்யூனிச நாடு, சிறிய நாடு. அந்த நாட்டின் அதிபர் சொன்னது, நீங்கள் வெளியேற்றுங்கள், ஆனால் என் நாட்டு விமானம் வரும், அதிலே அனுப்புங்கள் மரியாதையாக என்று ட்ரம்பிடம் சொன்னது கொலம்பியா நாட்டின் அதிபர். ஆனால் நம்முடைய பிரதமர் மோடி சென்று கேட்டாரா என்றால் இல்லை, அமைதியாகவே திரும்பி வந்தார். அதைத்தான் ஆனந்த விகடன் ஒரு கார்ட்டூனாக வெளியிட்டது. உடனே அவர்களுடைய இணையதளம் முடக்கப்பட்டது. நான் சொன்னதை மட்டும் தயவு செய்து எண்ணி பாருங்கள். ஒரு காலத்தில் அண்ணா போப்பாண்டவரை சந்தித்தார் ஒருவன் விடுதலைக்காக. கலைஞர் சிங்கப்பூர் பிரதமரை சந்தித்தார், அங்கே நாதியற்று திரிகிற இளைஞர்களின் வாழ்வைக்காக. தளபதி ஸ்டாலின் உக்ரைனிலே பாடுபடுகிற நண்பர்களை, மாணவர்களை மீட்பதற்கு அரசாங்கமே முன் வந்தது. ஆனால் பிரதமர் சென்று என் நாட்டு குடிமக்களை மரியாதையாக அனுப்புங்கள் என்று கூட கேட்காமல் திரும்பி வந்திருக்கிறார். அவர்கள் தான் வந்து தமிழ்நாட்டிலே வீரம் பேசுகிறார்கள். நான் இந்த நேரத்தில் சொல்லுவேன், மற்றொரு முறை வந்து நான் நீண்ட நேரம் பேசுகிறேன். இப்பொழுது என்ன 25 நிமிடம் ஆகிவிட்டது. நினைத்து பார்க்கவில்லை. நான் கிளம்புகிற போது செல்லபாண்டியன் சொன்னான், அண்ணா வந்து முகங்காட்டி விட்டு போங்கள். நான் என்ன MGRஆ? நான் கலைஞருடைய தம்பி, அவராலே வளர்க்கப்பட்டவன், தளபதியோடு தோளோடு தோள் நின்று அன்றிலிருந்து இன்று வரை அவரோடு பயணம் செய்பவன். நாங்கள் மக்களிடம் கருத்துக்களை சொல்லாமல் செல்வது இல்லை. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? முதலமைச்சரை தாறுமாறாக விமர்சிக்கிறார்கள். பேசாமல் தான் இருக்கிறோம். இங்கே இருக்கிற நம்முடைய ராமசெல்வராஜையோ, இங்கே இருக்கிற மற்ற நண்பர்களோ, அசோக்குமார் அவர்களெல்லாம் விட்டால் பேச மாட்டார்களா? பேசக்கூடாது என்று சொல்லியிருக்கிறோம். காரணம், நாங்கள் எல்லாம் வளர்வது அண்ணா அறிவாலயத்தில், அவர்கள் வருவது வேறு ஒரு ஆலயத்தில். அதனால மட்டும் மறைந்து பேசுகிறார்கள். ஆனால் பொறுத்து கொண்டு செல்கிறோம். ஏன்? நாங்கள் அரசாங்கம் நடத்துகிறோம் என்பது மட்டுமில்லை, தமிழ்நாட்டு மக்களின் பாதுகாவலர் அரண் திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்கு ஒரு சிறு ஊரும் கூட நேரக்கூடாது. ஒன்று மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த நாட்டு மக்கள் நடுத்தருவுக்கு வரக்கூடாது என்று தன் குடும்பத்தை நடுத்தருவிலே நிறுத்துகிறவன் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொண்டன். மறந்து விடாதீர்கள். உங்களை வாழ வைப்பதற்கு தன் குடும்பத்தை மறக்கிற அவர்கள் உங்களுக்காக இருக்கிறார்கள். நாங்கள் வேண்டுவதும் விரும்புவதும் உங்களுடைய பிரச்சனைகள் எதிர்காலத்தில் நிறைய இருக்கின்றன, ஆபத்துகள் சூழ்கின்றன. ஆனால் நீங்கள் அஞ்ச வேண்டாம், அமைதியாக இருங்கள், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம்.
காவலர்கள் விழித்திருந்தால் கள்வன் பயம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற காவலன் விழித்திருக்கிறான். ஸ்டாலின் என்ற அற்புதமான தலைவன் இருக்கிறார். எதிர்காலத்தில் இந்த இயக்கம் உங்களுக்கு பின்னால் இருக்கும். இந்த அளவாவது பேச முடிந்தது. என் நேசத்துக்குரிய புதுக்கோட்டை வாழ் மக்களே, ஒரு நிமிடம் யோசியுங்கள். கிடைத்த நேரத்தில் நாட்டு மக்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம், கடமைகளை சொல்லியிருக்கிறோம். இந்தியில இருந்து தமிழை மொழியை காப்பாற்ற வேண்டும். வடபுலத்தாரிலிருந்து தென்புலத்தாரை பாதித்து 136 ஆக மாறும் என்றால் நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது. எங்களையும் சரிசமமாக நடத்து. நாங்கள் குடும்ப கட்டுப்பாடை முறையாக அமல்படுத்திய காரணத்தால் மக்கள் தொகை குறைந்திருக்கிறது. அவர்கள் பின்பற்றாத காரணத்தால் மக்கள் தொகை கூடியிருக்கிறது. அதற்கு ஈடு நாங்களா என்று சொல்லி இன்றைக்கு தலைவர் போராடுகிறார். நான் நாடாளுமன்றத்திலே போராடுவேன். இன்னும் 4 நாட்களில் பாராளுமன்றம் கூட இருக்கிறது. வாழ்த்தி அனுப்புங்கள். நான் உங்களாலே வளர்ந்தவன், உங்களாலே வாழ்வு பெற்றவன். இன்னும் சாதிக்க வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.
அக்கா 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 அவசியம் அவசியம்.
வந்தீங்கன்னா வாங்க.
உங்க நம்பர் முடிஞ்சிச்சா? உங்க எண் என்கிட்ட இருக்கு. ரொம்ப நாள் நம்ம வாட்ஸ்அப்ல எல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா? வரேன் அவசியம்.
அதாவது இந்த ஸ்கூல் தொடங்கினோடனே ஃபங்க்ஷன்ஸ் வரும். அப்போ உங்களை கால் பண்ணுறேன்.